நல்லா இருக்கீங்களா சவுண்டா சொல்லுங்களேன் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்ட நல்லா இருக்க சொல்லுங்க ஒரு அருமையான ஒரு மாலை வேலையில ஒரு அற்புதமான ஒரு நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு என்ற ஒரு தலைப்புல கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்லாட்சி அந்த நல்லாட்சி மக்களுக்கான முழுக்க முழுக்க மக்களுக்கான ஒரு ஆட்சியாக செயல்படுத்திய விதத்தில் அதை பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த இடத்திலே நூற்றி அறுபத்தி எட்டாவது தென் சென்னை தெற்கு மாவட்டம் சைதை கிழக்கு பகுதியின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக முதலிலே எனது அருமை சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் மட்டுமல்லாது இந்த பகுதியிலே தொடர்ச்சியாக மக்களுக்கான பணியை ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய அருமையண்ணன் மா சுப்பிரமணிய அவர்களையும் அதே தருணத்தில் இங்கே துணை மேயராக இருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர் மகேஷ்குமார் அவர்களையும் மற்றும் இந்த விழாவை இங்கே வந்ததுக்கு பின்னாடி தான் தெரிஞ்சிச்சு நம்ம துறைராஜ் வந்து என்னுடைய நீண்டகால நண்பர் அவரை இங்கே வந்து என்ன ரொம்ப வருஷம் ஆச்சு இதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு என்னென்னா நம்ம சினிமாவில் இருந்ததுனால நம்ம இங்கே பார்த்தா மோகன் வந்து இந்த விழாவை எடுத்து நடத்துகிற மோகன் வந்து என்ன சொல்கிறாரு உங்க கச்சேரியா நம்ம இங்க நடத்திருக்கிறோம் ஆமா அதான் எல்லாரும் தான் நண்பர்கள் தான் எல்லாமே நீண்ட கால நண்பர்கள் தான் அதாவது மோகன் வந்து எல்லாம் வச்சிருக்கிறோம் நீங்க கச்சேரி நம்ம ஏரியால கச்சேரி எல்லாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு உண்மைதான் நம்மளை சென்னையை வந்து அப்படித்தானே அடையாளப்படுத்துச்சு நம்ம அப்படித்தானே அடையாளம் மாயிக்கிட்டோம் அந்த விதத்துல இங்க எண்ணற்ற பேர் வந்து எங்கூட பழகிருப்பாங்க ஒன்னா தண்ணி அடிச்சிருப்போம் இல்லை தம் அடிச்சிருப்போம் டீ குடிச்சிருப்போம் பொண்ணா சுற்றி இருப்போம் இருக்கிற அஞ்சு ரூபா பத்து ரூபாய் ரோட்டு கடையில் கையந்தி பொண்ணை வாங்கி சாப்பிட்டுருப்போம் அதெல்லாம் எல்லாமே இருக்குது ஆனால் நம்ம எதையும் இப்போ ஆகிட்டோம் ஆளாகிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நமக்கு வாக்கி வந்ததெல்லாம் அளந்தெல்லாம் விட முடியாது அதே நேரத்தில் ஒரு ரெண்டு விஷயத்தை நான் சொல்லணும் ஏன்னா இந்த வாய்ப்பு நம்ம ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி இடங்களுக்கு என்ன அழைக்கிறாங்க நானும் கலந்துக்கிறதும் கொஞ்சம் கம்மியாக தான் கலந்துக்கிறோம் அதிகமாக நம்ம தென் மாவட்டங்களில் தான் பயணம் பண்ணுறோம் பட் இருந்தாலும் இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய சுகாதாரத்துறையுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்மை மிகு அருமை சகோதரர் மா சுப்பிரமணிய அவர்கள் வந்து நம்ம இங்கே இந்த ஏரியாவில் தான் நான் இருக்கோம் ரொம்ப வருஷமாக இருக்கேன்ல சைதாப்பேட்டை நம்ம ஆர்ட்ஸ் காலேஜில் நான் படித்தோம் அதனால் என்னுடைய கல்யாணம் குறிப்பாக அதில் மகேஷுக்கும் பங்கு இருக்கு நம்ம கெண்ணடி எல்லாம் அந்த காலத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் பொழுது நம்ம சைதை கிட்டே என்ன இப்போ உங்களுக்கு தெரியும் அது பெரிய தலை அது ஏன்னா அந்த ஏரியாவில் நம்ம லவ் பண்ணோம் சேரில் ஒரு பிள்ளைய லவ் பண்ணிட்டோம் அடுத்து வேற நம்ம ரொம்ப அழகாக இருக்கோம்மா அதனால நிறையா பிரச்சனை ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பிரச்சனை என்னப்பா இவ்வளோ அழகான பையனை லவ் பண்ணிட்டியே அவன் அவனாக இருப்பானா இவனாக இருப்பானான்னு ஆயிரத்தி எட்டு கால்குலேஷன் அதுவும் வெளியூர்லேருந்து வேறு வந்திருக்கிறான் ஆள் பார்க்குறதுக்கே ஒரு மார்க்கமாக இருக்கிறான் இப்போ அது கொஞ்சம் அப்படி இப்படிமா சதவிங்கதையெல்லாம் இருக்குது அப்போ என்ன இருக்குது வெறும் எலும்பும் தான் இருந்துச்சு அப்போ அதனால் அப்போ அந்த நேரத்திலலாம் நமக்கு வந்து மா சுப்பிரமணி அவர்கள்லாம் அப்போ வந்து சேர்மனாக இருந்த காலகட்டங்கள் நினைக்கிறேன் அவரெல்லாம் ஃபோன் பண்ணி ஆ வேளாச்சேரி ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி அப்பா அது மாதிரி நல்ல பையன் தான்ப்பா அவன் ஏதோ ஒரு மாதிரி இருக்கானேன்னு நினைக்காதீங்க ஏன்னா அந்த என் பொண்டாட்டியோட அப்பா வந்து டிஎம்கே கட்சிக்கார் அவர் வேளச்சேரியில் அந்த சர்ச்சிலெல்லாம் போய் நிறையா பேசி ஓட்டெல்லாம் வாங்குவார் அதனால் அவருக்கு நம்மளை விட அவருக்கு வேல்யூ ஜாஸ்தியாக இருந்துச்சு ஸோ அப்படி விடுமா முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக இன்ன வரைக்கும் ஒரு சண்டை சச்சரை கூட இல்லாமல் ஒரு விரல் கூட அவன் மேலே படாமல் நான் பாதுகாத்து அவளை ந நல்ல பிள்ளைங்களோட ஒரு குடும்பம் நடத்திக்கிட்டுருக்கிறேன் அதுக்கு வந்து மா சுப்பிரமணி மகேஷ் இவங்கெல்லாம் நமக்கு ஒரு காரணம் கெண்ணடி இவங்கெல்லாம் ஒரு காரணம் ஏன் சைதைக்கிட்டும் மறைந்த அண்ணன் கிட்டும் ஒரு காரணம்தான் அந்த பாட்சி அம்மா கையெழுத்து சாட்சி கையெழுத்து போட்டு வரலாம் கீழே உட்காந்துருக்கிறாரு ஆனால் அதையும் கடந்து பார்த்தீங்கன்னா அப்போது நம்ம அந்த தோட்டத்தில் வேலை சேரலை ஒரு கவுன்சிலர் ஒருத்தர் இறந்து போயிட்டார் அவரு ஒரு குண்டா ஒரு கவுன்சிலர் ஜெகதீக் பொன் ஜெகதீசன் அவரெல்லாம் மறக்க முடியாது பொன் ஜெகதீசன் வீட்டில் தான் பஞ்சாயத்தெல்லாம் பேசி என் மாமன்னாரே ஒரு மனசில் ஏதோ நம்பிக்கையோட அவரும் இட அடி போயிட்டாரு பட் இருந்தாலும் இவர்களெல்லாம் வைத்த நம்பிக்கையை நான் ஓரளவு காப்பாத்திருக்கிறேன் அப்படிங்கறதுல இந்த நேரத்தில் இவங்க எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் யாரும் இங்கே மறுபடியும் பிறக்க போறதெல்லாம் கிடையாது ஒரு வாட்டி தான் பிறக்க போகிறோம் அடுத்து சாக போறோம் இந்த இடைப்பட்ட காலங்களில் என்ன நினைக்கிறோம் என்ன செய்யறோம் இதுதான் செயல் ஒரு மனுஷன் மைக்கு போட்டு புகழலாம் யாரை வேணாலும் புகழலாம் ஆனால் அப்படி விட வரலாறு ஒருவனை எப்படி புகழும் அப்படின்னால் அவர்கள் செய்யக்கூடிய செயல்தான் அவர்களை வரலாற்றில் புகழ வைக்கும் அந்த புகழுக்கு சொந்தக்காரருடைய நிகழ்ச்சி தான் இன்னைக்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இந்த நான்காண்டு காலங்களிலே அனைத்து சமுதாய மக்களுக்குமாக அனைத்து மொழி பேச மொழியை சார்ந்த மக்களுக்காகமாக அனைத்து மதம் சார்ந்தவர்களுக்குமாக மக்களுக்கான எல்லோருக்குமான ஒரு ஆட்சியை எல்லோருக்குமான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவருடைய செயல்தான் இந்த நூற்றாண்டு எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் முத்தமிழறிஞர் கலைஞருடைய புகழ் இந்த மண்ணிலே நிலைத்திருக்கும் வரை என்னுடைய அருமை தளபதியினுடைய பெயரும் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை அந்த விதத்தில் இன்றைக்கு இங்க பேசினவங்க எல்லாருமே ஆல்மோஸ்ட் நம்மளுடைய செயல் திட்டங்கள் என்னென்ன இந்த நான்கு ஆண்டுகளில் மாண்புமிகு தமிழக அரசு மாண்புமிகு தளபதி அவர்கள் வந்து என்னென்ன செய்தார்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு பட்டியலிட்டு சொல்லியிருக்காங்க அதை விட ரொம்ப புதுமை என்னென்னா மாண்புமிகு அவர்கள் மா சுப்பிரமணியம் அவர்கள் செஞ்ச ஒரு காரியம் மக்களாகிய உங்களிடத்திலேயே இந்த நான்காண்டு காலங்களில் இந்த அரசு செய்த சாதனைகளில் உங்களுக்கு தெரிந்த மூன்று சாதனைகளை குறிப்பாக பெண்கள் சம்பந்தப்பட்ட சாதனைகள் என்னென்னங்கிறத மேடையிலேயே வைத்து அவர்களிடத்தில் கேட்டு அவர்கள் அதை புரிந்து சொல்லக்கூடிய ஒரு காட்சி என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே இதுதான் முதன்மையான ஒரு நிகழ்ச்சியாகவும் காட்சியாகவும் இருந்திருக்கும் அவருடைய இந்த சிந்தனை ஒரு சிறப்பான சிந்தனை அதற்கு உண்மையிலேயே அந்த ஆயிரம் ரூபாய்களை பெற்ற அந்த பெண்மணிகளுக்கும் இந்த நான்காண்டு காலங்களில் இந்த ஆட்சி குறிப்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் செய்த இந்த செயல்பாடுகளை உணர்வுபூர்வமாக உணர்ந்தவர்களாக அந்த மக்கள் இருக்கிறார்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது இங்கே நீங்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் முக்குளத்தோர் புலிப்படையின் ஒரு அமைப்பின் சார்பாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அன்றைய முதலமைச்சர் அம்மா அரசியல் படுத்தப்பட்டவன் தான் நான் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அதே தருணத்தில் நான் கடந்த ஒரு ஆண்டுகள் மறைவுக்கு பிறகு அம்மாவனுடைய மறைவிற்கு பிறகு நான் அமைதியாக இருந்ததற்கான சில காரணங்கள் இருக்கிறது ஆனால் நானாகத்தான் மாண்மிகு தளபதி அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே நானாக தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சித்தாந்தங்கள் மட்டும்தான் தலை ஓங்கி நிற்க வேண்டும் இதில் அந்நியர்களுக்கு இடம் இல்லை இடம் கொடுக்க கூடாது என்கின்ற தமிழ்நாட்டின் மீது அக்கறையும் மொழியின் மீது அக்கறையும் இந்த இயக்கத்தின் மீது இந்த இயக்கம் மட்டும்தான் அந்த சித்தாந்தத்தில் இருந்து எந்த காலகட்டத்திலும் தன்னை இடமாற்றம் செய்து கொள்ளாது என்ற நம்பிக்கையில் நானாகத்தான் தென் மாவட்டங்களிலே சென்று பாராளுமன்ற தேர்தலிலே என்னால் முடிந்தவரை மக்களிடத்தில் இந்த ஆட்சி செய்த நல்ல திட்டங்களையும் மத்திய ஒன்றிய அரசு செய்யக்கூடிய தவறான செயல்களையும் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லித்தான் நான் வாக்கு சேகரித்தேன் அந்த வகையிலே அதற்கு பிறகாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் எங்களை முக்குளத்தோர் புலிப்படையை இந்த இயக்கத்தினுடைய ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டு கால பவள விழா கொண்டாடி அந்த இயக்கத்தினுடைய தோழமை கட்சியாக கூட்டணி கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் இது இதை விட வேறு என்ன பெருமையாக இருக்க முடியும் ஏனென்று சொன்னால் என்னுடைய இயற்பெயரே கருணாநிதி எங்க அப்பா எனக்கு வச்ச பேரு கருணாநிதி அதுல நீங்க தெரிஞ்சுக்கலாம் நம்ம எங்க இருந்து வந்திருக்கிறோம் நம்ம அடித்தளம் நீங்க தெரிஞ்சுக்கலாம் ஆனால் என்னுடைய சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடிக்கு பக்கத்துல மேலக்கோட்டைங்கிற கிராமத்தில் தான் எங்கள் அம்மா பிறந்தது தாஞ்சூர் அப்படிங்கிறது அறநாநிகி பக்கத்தில் தாஞ்சூருங்கிற கிராமம் எங்கள் அப்பா பிறந்தது ரெண்டு பேரும் பிழைக்கிறதுக்கு வேலை தேடி போனோம் டீ கடை வைக்க போன ஊர் தான் தஞ்சாவூர் மாவட்டம் பேராரணிகி பக்கத்தில் குருவிக்கரம்பை அப்படிங்கிற ஒரு கிராமம் ஸோ அந்த இடத்துல இருந்து எங்கள் ஊரில் மொத்தம் மூணு எம்எல்ஏ எங்கள் தாத்தா ஒருத்தர் எம்எல்ஏ அப்புறம் என் மாமன் ஒருத்தர் எம்எல்ஏ ஆனால் அவங்க ரெண்டு பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ நான் தான் இந்த முக்குளத்தூர் புலிப்படையினுடைய எம்எல்ஏ இந்த முக்குளத்தோர் அப்படிங்கிற இந்த சமூகத்தில் முதல் எம்எல்ஏ நான் தான் பசி எம்எல்ஏவே நான் தான் இதுக்கப்புறம் யார் வந்தாலும் ஏர் ரூட்ல தான் போகணும் நம்ம போட்ட வழிதான் ஆக இது என்ன எதுக்காக சொல்றோம்னா இந்த சமூகத்தில் இந்த குறிப்பாக இந்த தமிழ்நாட்டில் மொத்தம் முந்நூத்தி முப்பத்தி ஆறு சமுதாய மக்கள் இருக்கிறாங்க முந்நூத்தி முப்பத்தி ஆறு ஜாதிகள் இருக்கிறது ஆனால் இது எல்லாமே மத்திய அரசினுடைய சட்ட சட்டமேதை அவர்கள் இயற்றிய அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய அந்த அரசியலமைப்பு சட்டத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றுதான் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது அந்த அடையாளத்தை மறைத்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை ஏன் சொன்னால் தமிழகத்திலே ஜாதி மதங்களை கடந்த மாண்புமிகு தளபதியினுடைய ஆட்சி நடக்கிறது என்பதை நான் இந்த இடத்திலே உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு ஒரே வார்த்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கடந்த நான்கு ஆண்டுகளுக்கான மக்களுக்கு செய்த அந்த சாதனைகள் பட்டியலிலே அவர் சொல்லி இறுதியாக அவர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை இங்கே ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒரு இலக்கு ஒரு நோக்கம் இருக்கும் அந்த விதத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கும் நோக்கம் எல்லோருக்கும் எல்லாம் எல்லோருக்கும் எல்லாம் முதலிலே எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற ஒரே ஒரு வார்த்தையிலேயே ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு அப்பழுக்கற்ற ஒரு அரசியலை தமிழக முதல்வர் அவர்கள் நான்கு ஆண்டுகளிலே வழி நடத்தியிருக்கிறார் என்பதற்கு வேறு வார்த்தைகள் இல்லை அந்த விதத்திலே தான் நான் சில திட்டங்களிலே எனக்கு மிகவும் பிடித்தது ஏனென்று சொன்னால் என்னை போன்ற இளம் வயதிலே அதாவது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அருது என்கின்ற அந்த வரிகளிலே நீங்கள் நினைவு கூர்ந்து பார்ப்பீர்களே ஆனால் கொடுமையிலும் கொடுமை வரும் இளமையிலும் வறுமை கொடுமை என்று ஒரு வார்த்தை வாக்கியம் இருக்கும் இளமையில் வறுமை ரொம்ப கொடுமை அதை இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் நீங்க சந்திச்சிருப்பீங்க அப்படி உங்களில் ஒருவனாக உண்ண உணவும் உடுத்த உடையும் இருக்க இடமும் இல்லாது அடைந்த எத்தனையோ லட்சம் லட்ச இளைஞர்களில் நானும் ஒருவனாக இருந்தவன் என்கின்ற காரணத்தினால் மாண்புமிகு தமிழக முதல்வர் கிட்டத்தட்ட இந்த நான்கு ஆண்டுகளிலே மொத்தம் நூத்தி இருபது பக்கங்கள் இந்த சாதனை புத்தகத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூத்தி பத்து பக்கங்கள் இருக்கிறது ஒட்டுமொத்த இந்த இந்தியாவிலே ஒரு மாநிலத்திலே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசு கடந்த நான்கு ஆண்டுகளிலே இந்த மக்களுக்கு செய்த நலத்திட்டங்களை நூற்று பத்து பக்கங்களுக்கு சாதனை செய்து படைத்திருக்கிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே அது தமிழகத்திலே தான் நடந்திருக்கிறது அதுவும் தமிழகத்தினுடைய முதல்வர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மு க ஸ்டாலின் ஆட்சியிலேதான் இது நடந்திருக்கிறது என்பதை யார் ஒருவரும் மறுக்க முடியாது அந்த விதத்திலே அந்த இளம் பிள்ளை பிள்ளைகளுக்கான அந்த காலை உணவு திட்டம் இருக்கிறதே காலை உணவு திட்டம் பசிப்பவனுக்கு மட்டும்தான் உணவினுடைய அருமை தெரியும் அதுவும் நான் சின்ன வயதிலே குருவிக்கிரம்பே அரசு பள்ளியிலே நான் அந்த ஆரம்ப பள்ளியிலே படித்த பொழுது ஒரு கோதுமை உப்புமா மதிய உணவாக போடுவார்கள் அந்த கோதுமை உப்புமாயை போடுவதற்கு முன்பாக ஒரு குரல் சொல்ல வேண்டும் பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று சொன்ன பிறகுதான் அந்த உணவை நாங்கள் அத்தனை மாணவர்களும் சாப்பிடுவோம் இன்றைக்கு அதே உணவை எத்தனையோ ஏழை எளிய மக்கள் இருக்கிறார்கள் விவசாய வேலைகளுக்கு செல்லக்கூடியவர்கள் தினக்கூலி வேலைகளாக செல்லக்கூடியவர்கள் என்ன தெருக்களை பெருக்கக்கூடியவர்கள் என்று பல பல தினக்கூடிகளாக இன்றைக்கு எத்தனையோ ஏழை எளிய மக்கள் இருக்கிறார்கள் அவர்கள் காலையிலே எழுந்து குழந்தைகளுக்கான உணவுகளை படைத்து செல்வதற்கு காலதாமதமாகும் என்கின்ற ஒரு அவலமான ஒரு சூழலில் அந்த குழந்தைகள் காலையிலே உண்ண உணவின்றி அந்த பள்ளிக்கு செல்லக்கூடிய அந்த உணர்வை புரிந்து அந்த குழந்தைகளுக்கான காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியதால் தான் ஒட்டுமொத்த தமிழகத்திலே அத்தனை குழந்தைகளும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை அப்பா என்று அழைக்கிறார் சில பேர் அதை விமர்சனம் செய்கிறார்கள் விமர்சனம் எது வேணாலும் செய்வான் உங்களையும் சொல்லுவான் என்னையும் சொல்லுவான் என்ன வேணாலும் சொல்லுவான் ஆகி போச்சு இன்னைக்கு யாரு யார வேணாலும் சொல்லலான்னு ஆகி போச்சு இப்போ ஒரு பையன் வந்து ஒரு பொம்பளை பிள்ளைய சைட் அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க அந்த புள்ள வேணா பார்க்கலன்னு வச்சுக்கோங்க உடனே இவன் என்ன சொல்லுவான் அந்த புள்ள ஐயோ கண்ணகி மாதிரி சொல்லுவானா தப்பா தான் சொல்லுவான் அந்த மாதிரி குறை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு குறை சொல்லக்கூடியவர்களுக்கு நம் நேரத்தை செலவழிக்க தேவையில்லை ஆனால் எனக்கு தெரிந்த ஒரு சின்ன அரசியலில் கடந்த முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு காலங்களாக ஓரளவு விவரம் தெரிந்து இந்த அரசியலை உள்நோக்கியவன் உங்களில் ஒருவன் என்கின்ற அடிப்படையிலே நான் சொல்கின்றேன் இந்த ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி இது மக்களுக்கான ஆட்சி இது என்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும் இதுதான் இந்த மாநிலத்தினுடைய உரிமைகளை போராடி பெறக்கூடிய ஒரே ஆட்சியாக ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை முதலமைச்சர்களுக்கும் எடுத்துக்காட்டான ஒரு முதலமைச்சராக ஒரு முன்னோடி முதலமைச்சராக ஒரே ஒரு காரியத்திலே உச்சநீதிமன்றத்திலே வில்சன் வழக்கறிஞர் அவர்களால் பெறப்பட்ட ஒரு கவர்னருக்கான அதிகாரங்கள் என்ன என்பதை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு வெளிச்சம் கோட்டு காட்டிய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் ஆக்கப்பூர்வமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் வேறு யார் இதுவரைக்கும் இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே தமிழக முதல்வரை உற்று நோக்கங்களுடைய நோக்கம் என்ன காரணம் என்ன செயல் இதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் ஒரு மனிதன் செய்யக்கூடிய செயல்தான் அது வரலாறாக மாறும் என்பதுதான் வரலாறை நீ மறந்தால் வரலாறு உன்னை மறந்துவிடும் என்பதையும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் இது வெறுமனே ஒரு ஆட்சிக்கானது மட்டுமல்ல இது மக்களுக்கான ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சித்தாந்தங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வார் ஒரு போர் நல்லா யோசிச்சு பாருங்க ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே கடந்த மூன்று நாட்களாக நமது நாடான ஒரு பாகிஸ்தானுக்கு நமக்கும் எல்லை போர் நடந்து கொண்டிருக்கிறது என் இன்றைக்கல்ல ஐம்பத்தி நாலு காலகட்டங்களில் ஐம்பத்தி மூணு காலகட்டங்களிலே பாராளுமன்றத்திலே சொன்னார் பாகிஸ்தானை பிரித்து கேட்டவனும் பாகிஸ்தானை திருப்பி கொடுத்தவனும் விடுதலை கொடுத்தவனும் முட்டால் என்று சொன்னார் ஏனென்று சொன்னால் அவர்தான் தீர்க்க தரிசியாக சொன்னார் என்றைக்காக இருந்தாலும் இந்த இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உள்ளோக்கத்திலே வெள்ளைக்காரர்கள் உருவாக்கிய ஒரு அடையாள நாடுதான் பாகிஸ்தான் ஆகவே அது என்றைக்கும் இந்த சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு உறுத்தலாகவும் ஒரு இடையூறாகவும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற உள்ளோக்கத்திலே தான் வெள்ளைக்காரன் அன்றைக்கு இதைப் பிரித்து கொடுத்து சென்றான் என்பதை பாராளுமன்றத்திலே விளக்கமாக சொன்னவர் மான் என்னுடைய அருமை தலைவர் கடவுள் இப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் தெய்வத் திருமானார் அவர்கள் எல்லாரும் சொல்லுவீங்க முக்குளத்தோர் புலிப்படை என்பது ஒரு சமுதாய அமைப்பு தான் மாற்று கருத்து இல்லை ஆனால் அந்த முக்குளத்திலே மூன்று இருக்கிறது இஸ்லாமிய குலம் இந்து குலம் கிறிஸ்துவ குளம் என்ற மூன்று பெரும் குளமும் அதுக்குள்ளே இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது இந்த சமூகத்திலே பிறந்தவர்கள் எத்தனை பேர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றிருக்கிறார்கள் இஸ்லாமியர்களாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மரக்காரர்களும் என்னுடைய முக்குளத்தோர் வம்சாவளிகள் தான் இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது அதே போல் கிறிஸ்தவர்களும் அப்படித்தான் எத்தனைய பேர் வன்னிய கிறிஸ்தர்களாக தேவர் கிறிஸ்தவர்களாக அகமுடைய கிறிஸ்தவர்களாக மரவர் கிறிஸ்துவர்களாக இப்படி மதமாறியிருக்கிறார்கள் அவர்களுடைய மார்க்கத்தின்பால் தான் அவர்கள் தவிர அவர்களும் இந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள்தான் ஆகவே இந்து குலமாக இஸ்லாமிய குலமாக கிறிஸ்துவ குலமாக நீயும் நானும் ஒன்றுதான் இதுதான் முக்களம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஜாதி என்பது வேறு அது அடையாளம் ஆனால் அது நம்மை எந்த விதத்திலே எப்படி இணைக்கிறது என்பதுதான் உள்ளுக்குள் என்ன இருக்கிறது உணர்வு என்பது வேறு உணர்வு என்பது உன்னை உயர்த்தும் வெறி என்பது வேறு வெறி உன்னை வீழ்த்தும் அது மதமாக இருந்தாலும் சரி இனமாக இருந்தாலும் சரி அந்த அடிப்படையிலே நாம் யாருக்கும் தாழ்ந்தவரல்ல நமக்கு யாரும் தாழ்ந்தவர்கள் என்ற தாரக மந்திரத்தை சொன்னவர்தான் என் தெய்வ திருமகனார் என்பதை இந்த இடத்தில் மீண்டும் ஒரு முறை சொல்லி நாங்கள் எல்லோருக்குமானவர்கள் நாங்கள் மனிதநேயத்தை நேசிக்கக்கூடியவர்கள் அப்பேற்பட்ட தமிழகத்தையும் மத இன மொழிகளை கடந்து நேசிக்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது நீயும் நானும் இன்றைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த தமிழகத்தை இந்தியாவே உற்று நோக்கக்கூடிய வியப்பாக பார்க்கக்கூடிய நிலையில உயர்த்தி கொண்டே செல்கிறாரே அண்ணன் தளபதி அவர்கள் தான் மட்டும்தான் என்பதை இந்த இடத்துல மீண்டும் நான் சொல்லுகிறேன் பெரும் பெருமைக்காக நான் சொல்லுவதாக யாரும் நினைத்துவிட வேண்டாம் நன்றாக யோசித்து பாருங்கள் இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்தமாக முன்னாள் ராணுவர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் அனைவரையும் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பேரணியை நடத்துகிறார் முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள் புரிந்து கொள்ளுங்கள் தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று ஒட்டுமொத்தமாக இந்தியாவில இங்கு இருக்கக்கூடியவர்களில் யாராக இருந்தாலும் சரி எதிர்கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி எதிர் சித்தாந்தத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி வாங்க உட்காருங்க என்ன அதனால ஒட்டுமொத்தமாக யோசிச்சு பாருங்க இன்னைக்கு இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் எத்தனை முதலமைச்சர்கள் ஏன் இந்த பிஜேபி அரசாங்கம் ஆளுகின்ற முதல்வர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் யாராவது ஒருவராவது இப்படி ஒரு முன்னோட்டமாக இப்படி ஒரு புரட்சிகரமான இப்படி ஒரு மக்கள் திரளை திரட்டி இந்திய ராணுவத்துக்கு உறுதுணையாக என்றைக்கும் இந்த தமிழக மண்ணிற்கும் தமிழக மக்கள் இருப்பார்கள் என்று உலகத்துக்கு பறைசாற்றிய உத்தமர் தான் நீயும் நானும் நேசிக்கக்கூடிய தளபதி அவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் ஐந்து கிலோமீட்டர் தூரம் செல்வதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் நடந்து விட்டது நிறுத்தி விட்டார்கள் எந்த ஒரு மாநிலம் எடுத்தது இந்த சிந்தனை யாருக்கு வந்தது சொல்லுங்கள் யாராவது ஒருவர் சொல்லுங்கள் எந்த ஒரு மாநிலமாவது இப்படி ஒரு அண்டைய மாநிலங்களை சொல்லி எடுத்துக் பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவா ஆந்திராவா கர்நாடகாவா எந்த ஒரு மாநிலம் இந்த முன்னேற்பாடை எடுத்தது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கே முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் இன்றைக்கு உனக்கும் எனக்கும் முதலமைச்சராக இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய நிரந்தர முதலமைச்சராக இருக்க போகின்ற மாண்புமிகு தளபதி அவர்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது மீண்டும் மீண்டும் நான் சொல்லுவது ஒன்றுதான் புகழ் பேசுவதற்காகவோ அவர்களை மகிழ்ச்சி ஊற்றுவதற்காக பேசவில்லை என்னுடைய உண்மையை சொல் உறுதியாய் சொல் இறுதி வரை சொல் தலைவனாக ஏற்றுக்கொண்டவன் நான் நான் ஒரு கூட்டணியை தேர்ந்தெடுத்தேன் அன்றைக்கு என் சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த கட்சிகளை இருந்தார்கள் அவர்களுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு நான் சார்ந்த என் சமூகத்துக்கு கிடைக்கும் என்று நம்பினேன் ஆனால் அதற்கு பிறகாக என்ன நடந்தது என்பதை நீங்கள் அறிவீர்கள் நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டியது இல்லை எப்படி அந்த சின்னமாவை பிடித்து முதலமைச்சர் ஆனவர் அடுத்து திருச்சி என்ன செய்தார் அவர்கள் திருப்பி என்ன செய்தார் என்பது உங்களுக்கு தெரியும் அது ஒட்டுமொத்தமாக என் சமூகத்துக்கு எடப்பாடி அவர்கள் செய்த மிகப்பெரும் துரோகமாகத்தான் நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தங்களுக்கு முன்பாகவே நான் சொல்லுகிறேன் நீதி கட்சியை எதிர்த்து காங்கிரஸ் கட்சிகள் போட்டியிட்ட காலத்திலே கூட ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சேதுபதி மன்னனை எதிர்த்து நின்று வெற்றி பெற்றவர் எங்கள் தெய்வத்திருமகனார் அவர்கள் அவர் ஜாதி பார்க்கவில்லை அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு முன்பாக ஒட்டுமொத்தமாக வட மாநிலங்களிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாய மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய பெருள் போராட்டங்களை அவருடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடி அந்த தான் அன்றைக்கு காலகட்டத்திலேதான் என்று அழைக்கப்பட்ட நமது காந்தி அவர்கள் ஒரு அமைப்பை உருவாக்கினார் ஹரிஜன மகாசபை என்று அகில இந்திய ஹரிஜன மகாசபை முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு அமைப்பாக உருவாக்கினார் அன்றைய காலகட்டத்திலே இன்றைக்கு ஜாதியவாதியாக சித்தரிக்கப்படுகின்ற என் முப்பத்தி ஏழுக்கு முன்பாக ராமநாதபுரம் விருதுநகர் சிவகங்கை இந்த மூன்று மாவட்டமும் ஒரே மாவட்டம் அந்த மாவட்டத்திற்கு அகில இந்திய அரிஜன மகாசபையுடைய தலைவராக பணியாற்றியவர் என் தெய்வ திருமகனார் என்பதை தான் இந்த இடத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியின் இந்த அடைத்து விடலாம் என்று நினைக்கக்கூடிய எனது எனது முதல்வர் அண்ணன் தளபதியார் தலைமையிலே இந்த முக்குளத்தோர் மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக இந்த முக்குளத்தோருக்கு ஒரு அரணாக ஒரு ஒரு நிச்சயமாக ஒரு உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கையிலே அவர் மட்டுமல்ல அவருடைய மகன் எனது அருமை சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த சமூகத்திற்காக துணை நிற்பார்கள் நம்பிக்கையோடு சொல்லுகிறேன் வெறும் வாய்ப்புகள் அல்ல சட்டமன்ற உறுப்பினர் என்ற பதவியை பார்த்து விட்டேன் அந்த பதவிக்காக அல்ல நான் உங்களை போன்ற எண்ணற்ற ஏழை எளிய மக்களுக்கு என்னால் என்றதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இதில் மேலோங்கி இருக்கிறது முடிந்ததை செய்வோம் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்வோம் அதுதான் உண்மையான சேவை அந்த சேவையை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாம் நமக்கானது என்கின்ற உயர்ந்த தத்துவத்திலே உயர்ந்த சித்தாந்தத்திலே இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே எண்ணற்ற நலத்திட்டங்களை எண்ணற்ற நலத்திட்டங்களை மாணவ மாணவிகளுடைய படிப்பு உயர்கல்வி படிப்பு பெண்களுக்கான சேவைகள் சொல்லிக்கொண்டே போகலாம் குறிப்பாக இந்த சமீபத்தில் இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளிலே மட்டும் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை கொடுத்த ஒரு மகத்துவமான திட்டத்தை செயல்படுத்தியது இந்த அரசுதான் இப்படி மக்களுக்காகவே யோசித்து யோசித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி அது மக்களுக்கான திட்டமாக கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு வேலையை ஒட்டுமொத்த இந்தியாவிலே மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள் சரியாக செய்து கொண்டிருக்கிறார் என்பதிலே யார் ஒருவருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது அந்த அடிப்படையிலே இந்த சேவைகளும் இந்த இந்த திட்டங்களும் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் அது உறுதுணையாக உருத்தாக வரக்கூடிய சந்ததிகள் இந்த மண்ணிலே மானத்தோடும் வீரத்தோடும் வாழ்வதற்காக ஒரு ஆட்சி வேண்டும் அந்த ஆட்சி என்பது பேரறிஞர் அவர்கள் அறுபத்தி ஏழிலே முழங்கினாரே இருமொழி கொள்கை மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்திலே சுயாட்சி என்று சொன்னாரே அந்த மாநிலத்தினுடைய சுயாட்சியை இறுதி வரை தமிழ்நாட்டினுடைய சுயாட்சியை காப்பாற்றக்கூடிய தகுதிமிக்க வீரமிக்க மானமிக்க ரோசமிக்க ஒரு முதல்வர் இருக்கிறார் என்று சொன்னால் அது அருமை தளபதியார் அவர்கள் மட்டும்தான் என்பதை நான் சொல்கிறேன் அரசியல் என்பது என்ன மக்களுக்கானது மக்கள் ஆகிய நீங்கள் பேசுகின்ற மொழிக்கானது நீங்கள் வாழ்கின்ற மண்ணுக்கானது அந்த மண்ணில பேசுகின்ற மொழி பேசுகின்ற மக்களுடைய உரிமைகளுக்கானது அதுதான் அரசியல் ஆனால் இந்த மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் அதை நான் பட்டியலிட்டே போகலாம் ஆனால் சொல்லக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது இல்லை அதனால் நான் அதை தவிர்க்கிறேன் ஆனாலும் ஒன்று சொல்லுகிறேன் இந்த மண்ணுக்கான இந்த மக்களுக்கான இந்த மொழிக்கான உரிமைகளை எந்த காலத்திலும் விட்டுக் கொடுக்காத ஒரு மாவீரன் முதல்வராக இருக்கிறார் என்று சொன்னால் அது நமது முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் என்பதை தயவு கூர்ந்து மறந்து விடாதீர்கள் இன்றைக்கு நடந்து இந்த காலகட்டத்திலே இவர்தான் நம்மையும் நம் மொழியையும் காக்கூடிய ஒரு முதல்வராக இருப்பார் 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 என்பதிலே எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது அரசியல் என்பது மக்களுக்கானது அந்த மக்களுக்கான அரசியலை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எத்தனையோ விமர்சனங்களுக்கு இடையிலே அதை தீர்க்கமாக தெளிவாக செயல்படுத்தக்கூடிய ஒரு முதல்வராக ஒட்டுமொத்த இந்தியாவை உற்று நோக்கக்கூடிய வியப்பாக வியந்து பார்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக நீயும் நானும் வாழுகின்ற இந்த மண்ணுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் அவருடைய ஆட்சி தொடர வேண்டும் இந்த நான்காண்டு ஆட்சி என்பது நானூறு ஆண்டு நீண்ட காலங்கள் மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும் நமது உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்